வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நிஃப்டி ஒரே கொண்டாட்டத்தில் 250 பாயிண்ட்டுக்கு மேலே போச்சு. பட் நான் வந்து உங்கள்கிட்ட பேசி சந்தோஷமாக ரெடியாகிறதுக்குள்ளே 100 பாயிண்ட் கொடுத்துருச்சு. 150 பாயிண்டில் இருக்குது. Bank Nifty 650 points up per. Gold 8250. அதோட நம்மளுக்கு அச்சேது என்னென்னா, கோல்டு வந்து $3000 மேலே கன்சிஸ்டண்ட்டாக நிற்குது. கேஷ்லேயும் நிற்குது, ஃபியூச்சர்ஸ்லேயும் நிற்கிறது. 3500ங்கிறது ஒரு 1 இயருக்குள்ளே போயிடும். 1 இயருக்குள்ளே 3000 போயிடுச்சுன்னா 22 கேரட் கோல்டு 9000 டச் ஆகிடும்னு நினைக்கிறேன். 24 கேரட் கோல்டு 10,000 கிட்ட போயிடும். ஸோ நம்ம எதிர்பார்த்தது வந்துடும்னு நினைக்கிறேன். 12 மந்த்ஸா 24 மந்த்ஸான்னு தெரில. ட்ரம்ப் பாகவதர் எப்படிலாம் ஊதுறாருன்னு பார்க்கணும். இந்த பிபியை கரெக்டாக ஊதினார்னா ட்ரம்ப்பு சூப்பராக போயிடும். வாழ்க ட்ரம்ப் அப்படின்னு சொல்லணும் நம்ம. சரி, இந்த பஜாஜ் குரூப்பு எப்போதும் இது மாதிரி தான் பண்ணுவான். அவன் என்ன பண்ணிட்டான், பஜாஜ் குரூப்பு பஜாஜ் அலையன்ஸ் ஜாயிண்ட் வெஞ்சரை காசு கொடுத்து வாங்கிட்டான். இப்போ thanks pass, நீங்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தீங்க. 25 வருஷம் நம்ம சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணோம். நீங்கள் தனியாக ஆரம்பிக்கணும்னு ஆசையாக இருக்குது உங்களுக்கு. அதனால் உங்களோட அலையன்ஸோட ஸ்டாக்கை நாங்கள் வாங்கிக்கிறோம். பஜாஜ் அலையன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸுக்கு 10,400 கோடியும், பஜாஜ் ஜென்ரல் இன்சூரன்ஸுக்கு ஆல்மோஸ்ட் 14,000 கோடியும் கொடுத்து நாங்கள் வாங்கிக்கிறோம். ரெண்டு இடத்துலையும் நாங்களே 100% ஓனராக இருக்கிறோம். அதனால் நன்றி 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 அப்படின்னு சொல்லி கை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அலையன்ஸு திரும்பி வெளில வந்து தனியாக கட்சி ஆரம்பிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவன் 20 வருஷத்தில் இருந்த அட்வான்டேஜை அவனால் பிடிக்க முடியுமாங்கிறது எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஷேர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபின்சர்வ்ட்ட 75% ஸ்டேக் இருக்கும். பஜாஜ் ஹோல்டிங்ஸில் 20% இருக்கும். ஜமன்லால் பஜாஜ்கிட்ட 5% இருக்கும். இந்த ஜமன்லால் பஜாஜ் அண்ட் சன்ஸில் 5.04 இருக்கும் ஆக்சுவலி. பஜாஜ் ஹோல்டிங்ஸில் 19.95 ஸ்பெசிஃபிக்காக போகணுன்னா. இதில் ஜென்ரல் இன்சூரன்ஸ் தான் எனக்கு வேல்யூ. கிராஸ் ரிட்டர்ன் ப்ரீமியம் 20,630 கோடி, year on year 33%, market share 7.3, profit after tax 1550, solvency ratio 349. இவங்க அண்டர் ரைட்டிங் ப்ராஃபிட்டே பண்ணுவாங்கன்னு கேள்வி. எனிவே நம்ம வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்க வேண்டியதுதான். Bajaj Allianz life insurance 6,236 crores. But இந்த கம்பெனி சாவர போகிற கம்பெனி. ஏன்னா லைஃப் இன்சூரன்ஸ் பெருசாக க்ரோ ஆகாது. ஆனால் இவங்க பெரிய கம்பெனி பாட்டுக்கு இருக்கும். ஏயுஎம் 1,09,000 கோடி இருக்குது. Solvency ratio 432 crores, already existing player. ஆனால் இது விலை பயங்கரமாக இருக்கும். Bajaj Finserv 2.96 lakh crores, P by E ratio 34.6, price to book வந்து 10 கிட்ட இருக்கும். அதனால் மார்க்கெட் பொசிஷனிங் எல்லாம் சரி, இது கம்ப்ளீட்டாக பஜாஜ் வந்து ஃபுல்லாக வாங்கி சாப்பிட்ருவோம் எல்லாத்தையும். இதுதான் பஜாஜ் கவசாக்கியோட ஜாயிண்ட் வெஞ்சர் இருந்து கவசாக்கியே மூடிட்டாங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் பண்ணிட்டாங்க. வெயில் ரொம்ப ஹாட்டாக இருக்கும், எனக்கே ஃபீல் ஆகுது. மார்ச்சில் எந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் பெனிஃபிட் ஆகும்? டபுள் டிஜிட் சேல்ஸ் க்ரோத் இருக்கும் சாஃப்ட் ட்ரிங்க்ஸில். அதனால் கோகோ கோலா பாட்லர் எல்லாம் நல்லா இருக்கும். ஆல்ரெடி ஓவர் வேல்யூடாக இருக்கிறது இன்னும் ஓவர் வேல்யூட் ஆகும். 20% க்ரோத் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஃப்ரிட்ஜுக்கு டிமாண்ட் ஏறும், ஏசிக்கு ஏறும், ஃபேனுக்கு ஏறும், ஏர் கூலருக்கு ஏறும். ஆனால் இது எல்லாமே ரொம்ப பெருசு. ஒரு காலத்தில் நம்மகிட்ட முன்னாடியே நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா விஷயம் நல்லா இருந்திருக்கும். காட்ரேஜ் என்டர்பிரைசஸ் அது ப்ரைவேட் கம்பெனி. காட்ரேஜ் இண்டஸ்ட்ரீஸ் தான் லிஸ்டட் கம்பெனி. கிராம்ப்டன் அண்ட் கிரீவ்ஸ் ஆனால் ரொம்ப காஸ்ட்லி. அதே மாதிரி ஓரியன்ட் எலக்ட்ரிக்னு ஒரு கம்பெனி இருக்குது ஃபேனுக்கு. வோல்டாஸ் இருக்குது. இது மாதிரி பல கம்பெனிகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அதில் எதுவும் வேல்யூ கிடையாது. பட் இதெல்லாம் ஏறப்போகுது. இதை தவிர சோப்பு சீப்பெல்லாம் விலை ஏறும். காட்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸு அது வந்து மெட்ராஸில் பக்கத்தில் சிஎம் சார் வந்து ஒரு திறந்து வச்சுருந்தார் ஒரு ஃபேக்ட்ரி. ஒரிஜினல் சென்டால் திறந்துருக்காங்க. அவங்க வந்து சோப்பு பாடி வாஷ் எல்லாம் இந்த வெயிலில் டிமாண்ட் ஏறும்னு போட்டிருக்காங்க. அதனால் ஆக்சஸ் பேக்ஸு காம்படேட்டிவ் ப்ரைஸிங் போட்டு டிமாண்டை ஏற்ற போகிறேன்னு சொல்கிறாங்க. எஃப்எம்சிஜி ஆல்ரெடி ரொம்ப வீக்காக இருக்குது. இதில் வந்து ஜோதி லேப்ஸும் நம்ம மறந்துடக்கூடாது. ஃபார்னு ஒரு சோப்பு வச்சுருக்கிறான். ரிலையன்ஸும் இதில் இந்த வாட்டி மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவாங்க, இதை எப்படியாவது பிடிக்கணும்னு. இந்த வேணு ஸ்ரீனிவாசன் சாரில் என்ன பிரச்சனைனா என்னென்னா, அப்பாவும் பையனும் ரெண்டு பேரும் எம்டியாக இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் டியூவல் எம்டி டைட்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை தவிர அவங்க அப்பா வந்து சேர்மனாக இருக்காரு. செபி என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பேரும் ஸ்பிளிட்டு சேர்மன் அண்ட் எம்டியாக இருக்கணும்னு. இதெல்லாம் வேண்டாத கதை என்ன கேட்ட வரைக்கும். இதில் வந்து எல்லோரும் அவரை வந்து எம்டி போஸ்ட்டில் ரீஅப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுன்னு ரெசல்யூஷன் பாஸ் பண்ண பார்க்குறாங்க. டிவிஎஸ்ட மேக்ஸிமம் கண்ட்ரோல் இருக்குது. அதனால் இந்த இதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ப்ரமோட்டர்ஸ்டே 51% ஸ்டேக் இருக்குது. இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்ட 41 இருக்குது. இதனால் பேப்பரில் சொல்கிறாங்க வேணு தோற்றுருவாருன்னு. வேணு தோக்கலாம் மாட்டார், ஓல்டு கம்பெனி. இந்த சோகால்டுக்கு அட்வைசரி எல்லாம் நம்பாத. ஏன்னா ப்ரொஃபஷ்னல் படிச்சுட்டு வந்தேன்னு ஏதாவது தப்பு தப்பாக சொல்லுவான். எப்போதும் நம்ம பார்க்க வேண்டியது நாணயமான ப்ரமோட்டராக இல்லையான்னு. டிவிஎஸோட நாணயமான குடும்பம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இது மாதிரி ஃப்ராடுங்களை பற்றிலாம் இவங்க பேசவே மாட்டாங்க. அதனால் இவங்களை பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. டெஃபினட்டாக அப்ரூவ் ஆகிடும், கவலையப்படாது. ரைட்டுங்களா? டிவிஎஸ் மோட்டார் ரொம்ப காஸ்ட்லி. நம்ம கண்ணை ஒத்திக்கிட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியதான், வாங்க முடியாது. ஜிம் ரோஜர்ஸ்னு ஜார்ஜ் சோரோஸோட பழைய பார்ட்னரு, நிறைய புஸ்தகம்லாம் எழுதியிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு எட்டர்னல் பியர். அவர் என்ன சொல்கிறாரு, யூஎஸ் எக்கானமியில் ஒரு பெரிய ரிசெஷன் வரும், அந்த ரிசெஷன்லேருந்து எழுந்துக்க முடியாது, நம்ம Trump America make America great அகேன்னு வந்தார். ஆனால் பண்ணுறதுக்குள்ள அவர் வந்து அமெரிக்காவை போண்டி ஆக்கிடுவாருன்னு சொல்கிறாரு. தங்கம் சூப்பராக போகுங்கிறாரு. இந்தியா வந்து ரொம்ப தர்மடி உதவங்க வாங்குங்கிறாரு. கோல்டு வெள்ளி ரெண்டுமே சூப்பர் அப்படிங்கிறாரு. அவர் வெள்ளியை வாங்க சொல்கிறாரு. பட் நான் வெள்ளினா பயம். எனக்கு ஏன் பயம்னா வெள்ளியில் கேஷ் ஃப்ளோவும் வராது, பேங்க்லேயும் வைக்க முடியாது, அது பியூர் கமாடிட்டி. அதனால் கோல்டு பயங்கரமாக ஏறுங்கிறாரு. அது நான் ஒத்து போகிறேன். சைனா வந்து மற்ற எமர்ஜிங் மார்க்கெட்ஸோட பெட்டராக இருக்குது அப்படிங்கிறாரு. இந்தியா ரொம்ப காஸ்ட்லிங்க, இந்த கரெக்ஷனுக்கு அப்புறம் கூட இன்னும் நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. நீங்களே தேடி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜிம் ரோஜர்ஸு பெரிய ஆசாமி, கரெக்டாக சொல்லியிருப்பார். அல்ட்ரா வயலட் ஆட்டோமோட்டிவ்னு அவன் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பண்ணுற கம்பெனி, டெஃபினட்டாக உருப்படாது. 500 மில்லியன் ஐபிஓங்கிறான். தயவு செஞ்சு பக்கத்துலேயே போயிடாதீங்க. இது வந்து டிவிஎஸ் மோட்டார்ஸ் வந்து வாங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன் பின்னாடி. ஏன்னா அந்த அல்ட்ரா வயலட் ஆட்டோமோட்டிவ் வந்து டிவிஎஸ் மோட்டரும் குவால்காமும் காசு போட்டிருக்காங்க. அதனால் இப்போதைக்கு ஐபிஓ வராது. டிவிஎஸ் மோட்டார் வந்து வாங்கி முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து நாங்கள் சக்ஸஸ் ஆனானா second largest EV two wheeler ஆகும், ஐபிஓ ஆகும் அப்படிங்கிறாங்க. ஐபிஓலாம் பாஸ் ஆகிடும். ஸ்கூட்டர் விற்காது, மோட்டார் சைக்கிளும் விற்காது. மோஸ்ட் லைக்லி டிவிஎஸ் மோட்டர் இதை வாங்கிடுவாங்க. அதே மாதிரி Ather energy, Hero motor car backed 45%. JSW owner கூட ரீசெண்டாக சொல்லியிருந்தார். இதை வந்து ஃபஸ்ட்டு அவர் தான் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தார். அவர் இன்வெஸ்ட் பண்ணலன்னா பவன் முஞ்சால் இன்வெஸ்ட் பண்ணார்னு ரெடியாக காத்துட்ருக்கிறாரு ஹீரோ. ஏன்னா ஹீரோவுக்கு எப்போதுமே சொந்தமாக ரிசர்ச் பண்ணிலாம் வண்டி ஓட்ட தெரியாது. ஆனால் மற்றவன் போடுற வண்டியை கரெக்டாக வாங்கி ஃபைனான்ஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும் கரெக்டாக பார்ப்பார். இப்போதைக்கு இந்த ரேஞ்சில் பார்த்தா நம்பர் 3க்கு போயிட்டார் நம்பர் 1ல். அதனால் ஏத்தரை திரும்பி பிடுங்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாருங்கிறது என்னோடய பெட்டு. என்னோட திரும்பி நான் சொல்கிறேன், பஜாஜ், டிவிஎஸ், ஹீரோ தான் இந்த மார்க்கெட்டை டாமினேட் பண்ணுவாங்க. ஹோண்டா இந்த ஸ்வாப்பியே நம்பிட்டு இருந்தால் ஹோண்டா எங்கேயும் போகாது. ஹோண்டாவும் ஒரிஜினல் ட்ரெடிஷ்னலாக பேட்டரியை சேர்த்து விற்றா தான் வரும். இப்போதைக்கு இதுதான் நியூஸு. ட்ரம்ப்போட ட்ரேட் வார் வந்து இந்தியன் கெமிக்கல்ஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸை படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து டபுள் வேமி. என்னென்னா எக்ஸ்போர்ட்டருக்கும் ப்ராப்ளம்மு, அதே சமயத்தில் இந்தியாவில் லோக்கல் சேல்ஸ் பண்ணுறவனுக்கும் ப்ராப்ளம். யூஎஸ் டேரிஃப் இன்னும் 20% போட்டால் சைனாக்காரன் என்ன பண்ணுவான், விலையை இறக்கி இந்தியாவில் மெட்டீரியலை இறக்குவான். அது ஓவராலாக குளோபல் ப்ரைஸஸை இறக்கும். இந்தியன் கெமிக்கல் மேனுஃபேக்சரர்ஸ் கஷ்டப்படுவாங்க. லக்கிலி இது மாதிரி பிஸ்னஸ் டு பிஸ்னஸை நான் தொடலை. நிறைய கெமிக்கல் மேனுஃபேக்சரர்ஸ் அமெரிக்காவுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அங்கே வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படிங்கிறது இன்னும் 20 டேஸில் வரும். இதில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா America exposure, Vinati Organics, Navin Fluorine, Aarti Industries, Pi Industries, இதெல்லாம் நம்ம தொட்டதே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் B2B. Ford Chennai ஃபேக்ட்ரியை என்றைக்காவது ஒரு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. அவங்க வந்து manufacture and export of engines and components பண்ணுவாங்க. வெஹிக்கிள் ப்ரொடக்ஷன் இங்கே பிளான் பண்ணல. இந்தியா வந்து ஒரு எக்ஸ்போர்ட் ஹப்பாக இருக்கும். Quarter 2 2025 தான் சொல்லுவாங்க. இந்தியன் மார்க்கெட்டை அவங்க கிளம்பிட்டாங்க. சனாட் பிளான்ட்டை வந்து டாடா மோட்டார்ஸ்ட்டை விற்றுட்டாங்க. பட் சில எக்ஸ்போர்ட் காம்பனன்ட்ஸ் அங்கேருந்து போகுது. ப்ரீவியஸ்லி இங்கே வந்து EV பண்ணலான்னு நினச்சாங்க. எண்டவர், எவரெஸ்ட், முஸ்தாங்கு, பட் அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. இந்தியாவில் சர்வீஸ் சென்டர் மட்டும் வச்சுருக்காங்க. ஃபோர்டு வந்து இந்தியாவோட கார் மார்க்கெட்டில் திரும்பி இப்போதைக்கு என்டர் ஆக முடியாது. ஏன்னா ஏற்கனவே கார் விற்க மாட்டேங்குது. 300 ஆள் வந்தால் ரொம்ப கஷ்டம். டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் விலையை நாங்கள் ஏற்ற போகிறோம் பாரு. ஸோ ஆல்ரெடி பார்த்தா நேற்று சொன்ன மாதிரி சப்ளை செயினில் ப்ராப்ளம் வந்திருக்குன்னு மாருதியில் சொன்ன மாதிரி அதே ரீசன் இவங்க சொல்லி விலைவாசிலாம் ஏறுது, அதனால நாங்கள் ஏற்றுறோங்கிறாங்க. இந்தியாவில் ஸ்டீல் விலை வந்து ஏறப்போகுது. ஏன்னா கவர்மெண்ட் ஃபைனலாக 15% வந்து சேஃப்கார்ட் டியூட்டி போட போகிறாங்க சைனீஸ் ஸ்டீல் மேலே. அதனால் ஓவராலாக வந்து 3 to 4% steel விலை ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிலையன்ஸ் என்ன பண்ணுறாங்க, முத்தையா முரளிதரன் சன் க்ரஷ் அப்படின்னு ஒரு பிராண்டு வச்சுருக்கிறாராம் சிலோனில். அவர்கிட்ட ஒரு ராயல்ட்டி அக்ரிமெண்ட் போட்டு இந்தியாவில் அதை இறக்க போகிறாங்க. இது வந்து டாபரோட ரியல், ஐடிசியோட Be Natural, Amul True, Paper Boat இவங்களோடலாம் போட்டி போட போகிறாங்க. டிராபிகானா வந்து பெப்சி. இது 20 ரூபாயில் ஜூஸ் இறங்க போகிறாங்க. மார்க்கெட்டில் ஒரே குஸ்தி நடக்க போகிறதுங்கிறாங்க. இந்தியா ஒரு 67,000 கோடி மார்க்கெட்டு 1.47 ட்ரில்லியனுக்கு போகுங்கிறது. அதில் ஆல்ரெடி வந்து கேம்பாவும் இண்டிபெண்டன்ஸ் பிராண்ட்ஸும் 1000 கோடிக்கு மேலே விற்றுருச்சு அப்படிங்கிறாங்க. 8,000 கோடிக்கு விற்றுருக்கோம் 9 மாதத்தில் ரிலையன்ஸ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸுன்னு ரிலையன்ஸ் சொல்லுது. ஸோ எஸ்டாப்ளிஷ் பிளேயர்ஸு டாபரு, ஐடிசி, பெப்சிகோலாம் இன்னும் பெரிய காம்படிஷனை கிளப்புவாங்கன்னு. உங்களுக்கெல்லாம் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி கூகுள் சீப்பாக இருக்குது அப்படின்னு. க்ளவுட் கம்ப்யூட்டிங்கில் அவங்க எப்போதும் 3வது பொசிஷன்லேயே இருக்காங்க. விஸ் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி செக்யூரிட்டிஸ் பண்ணுறாங்க, சைபர் செக்யூரிட்டியில் க்ரௌட் ஸ்ட்ரைக் மாதிரி. அதை வந்து ஆல்ஃபபெட் போன வருஷமே வாங்குறதா இருந்தாங்க. இந்த வாட்டி திரும்பி துரத்திட்டு இருக்கிறாங்க. $33 பில்லியன் வாங்கிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இது இஸ்ரேல் ஆரம்பித்த கம்பெனி, நியூயார்க்கில் headquartered. Sequoia Capital, Index Ventures, Insight Partners எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. $12 பில்லியன் வேல்யூவேஷனு. போன வாட்டி $23 பில்லியன் இவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஜூலையில் ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க. இல்லை $23 பில்லியன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது நாங்கள் 33 தரோம் அப்படின்னு ஆல்ஃபபெட்டு சொல்லியிருக்கிறான். இதில் அவங்கள க்ளவுடோட பொசிஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக இதை சொல்கிறாங்க. கூகுள் சீப்பாக இருக்குது. இருக்கிற பெரிய டெக் கம்பெனிஸில் கூகுள் தான் சீப்பஸ்ட்டு. அதனால் கூகுளை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது டைட்டன் கம்பெனி வந்து நான் சொன்ன மாதிரி வைர ஊசியை வாங்கினா என்ன ஆகுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். மார்க்கெட்டு இன்றைக்கி ஸ்டெடியாக தூக்கினது போது கூட உடனே ஓடி போய் ஹாக்கியை தூக்கிடாதீங்க. இன்றைக்கும் அது ரொம்ப costly, more than 83 times earnings, 50% கூட இறங்கலாம். கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதே மாதிரி இந்த தங்கமயில் ரைட்ஸ் இஷ்யூக்கு அப்புறம் லிஸ்ட் ஆகும். லிஸ்ட் ஆனால் ரைட்ஸ் இஷ்யூ கீழே போச்சுன்னா கன்சிடர் பண்ணலாம். இப்போதைக்கு அதெல்லாம் தொடாதீங்க. கோல்டு கம்பெனியில் நேற்று முத்தூட் ஃபைனான்ஸ் வந்து 5% ஏறித்து. ஏன்னா கோல்டு எய்யுமே 1 லட்சம் கோடியை தாண்டிடுச்சுன்னு நியூஸ் வந்திருந்தது. இதில் பெயின் கேபிட்டல் மணப்புரமாக வாங்கினா அதில் ஒரு அப்சைடு கிடைக்கும். ஆனால் இப்போதைக்கு நம்ம ஆல்ரெடி வாங்கினதோட நிறுத்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு வந்து ஒரு 4 யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த 4 யூடியூப் சேனல் வேறு வேறு லாங்குவேஜில் இருக்குது. பைசா போல்தாயன்னு ஹிந்தியில் ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க அதை பார்க்கலாம். மணி மாத்துலு அப்படின்னு தெலுங்கு சேனல் ஒன்று இருக்குது. தெலுங்கு தெரிஞ்சவங்கள அதை பார்க்க சொல்லுங்கள். மணி மாத்து அப்படின்னு கன்னடா சேனல் ஒன்று இருக்குது. அதை கன்னடா தெரிஞ்சவங்க பார்க்கலாம். மணிப்பேச்சு மலையாளம்னு ஒரு சேனல் இருக்குது. மலையாளம் தெரிஞ்சவங்க அதை பாருங்கள். இது என்ன ஐடியானா, நான் தமிழில் சொல்கிற கண்டென்ட்டை ரீஜனல் லாங்குவேஜில் சொல்கிறோன்னு ட்ரை பண்ணுறோம். இந்த இனிஷியேட்டிவ் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எங்கள் டீமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.